இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
அம்மாவை பார்த்துட்டா தேனும் பாலும் ஊட்டுவோம், பிள்ளைங்க சேர்ந்து நாங்க தாலாட்டுவோம்.
ஓம் குருவே போற்றி. ஆதி சிவனார் அருளிய அருளூறு அமுத தெய்வீக செந்தமிழ் வேத ஆண்டு நாற்பத்தி மூன்று எழுபத்தி மூன்று நூற்றி இருபத்தி ஐந்து, விடை (வைகாசி) மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. பேரருள்மிகு ஐயா அரசயோகி கருவூறார் அவர்களின் குருவருளால், பேரருள்மிகு ஐயா கோசலையாற்றங்கரை கருவூறார் அவர்களின் திருவருளால், பேரருள்மிகு ஐயா சூரியநாத கருவூறார் அவர்களின் நிறையருளால் சேலம் மாவட்டம் ஆச்சாங்குட்டப்பட்டியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஓம் மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயில் சதாபரணம் விழாவை முன்னிட்டு பால்குடப் பெருவிழா, அருள் நீரூற்று விழா சத்தியபாமா அம்மையார் அவர்களின் தலைமையில் பதினெண் சித்தர் பீட அருளாளர்கள் சார்பில் சிறப்பாக நிகழ்ந்தது. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.